வணக்கம், வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். இன்றைய தலைப்பில் இந்தியாவில் தெரியாத சந்திர கிரகணம் பற்றியும் ஒரு கவன குறிப்பையும் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வருடமும் மழைக்காலம், வெயில் காலம், கிரக பெயர்ச்சிகள் வருவது போல் சந்திர கிரகணமும் சூரிய கிரகணமும் வந்துவிடும். அந்த வகையில் இப்போது நடப்பில் இருக்கும் ஜனவரி மாதம் 6ஆம் தேதி சூரிய கிரகணம் வந்தது. அது இந்தியாவில் தெரியாது என்பதால் பெரிய முக்கியத்துவம் தரப்படவில்லை. அதன் பின்னாலேயே, அதாவது இன்று இரவு சந்திர கிரகணம் வருகிறது. இதுவும் இந்தியாவில் தெரியாது. தெரியாத சந்திர கிரகணத்திற்கு நாம் ஏன் அலட்டிக் கொள்ள வேண்டும் என்கிற கேள்வி வரும். நியாயம்தான். சந்திர கிரகணம் என்பது இரவில் வருகிறது. சூரியன், சந்திரன், பூமி இம்மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வருவது. நமக்கு தெரியாது என்பதனாலேயே சில விஷயங்களை அலட்சியப்படுத்திவிட்டு சென்றுவிட முடியாது. நாம் இதே பூமியில் தான் வசித்து வருகிறோம். அதன் தாக்கம் அல்லது அதிர்வுகள் நமக்கும் ஏற்படலாம். சரி, என்ன பாதிப்புகள் வரும்? யார் கவனமாக இருக்க வேண்டும்? கிரகணம் இந்தியாவில் தெரியாது என்றாலும் புதுமண தம்பதிகள், திருமணமாகி குழந்தை பாக்கியத்தை எதிர்நோக்கி காத்திருப்பவர்கள் மட்டும் இன்று ஒரு நாள் கவனமாக இருங்களேன். தாயும் தகப்பனுமாக இருக்கிற சூரியன் சந்திரன் உடலும் உயிருமாக மாறுவதுதான் கருவுறுதல் என்பதால் இந்த தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நாடுவோம். நல்ல எதிர்காலத்தை நாமும் நம் சந்ததிகளும் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் ஒவ்வொரு நாளையும் திட்டமிடுகிறோம். சரி, சந்திர கிரகணம் எப்போது? இன்று இரவு சரியாக 11:41க்கு துவங்கி நாளை காலை 10:11 வரை இந்த கிரகணம் நீடிக்குமாம். இந்திய வான்வெளியில், இந்திய பூமியில் 11:41 முதல் 62 நிமிஷங்களுக்கு கிரகண கதிர்கள் இருக்கலாம். அதாவது இரவு மணி 12:43 வரை. மற்ற கிரகணங்களுக்கு சொல்வது போல் சாப்பிடக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள் வெளியில் நடமாடக்கூடாது, வெறுங்கண்ணால் வானத்தை அண்ணாந்து பார்க்கக்கூடாது என்பது போன்ற எந்த விஷயங்களையும் கடைபிடிக்க வேண்டிய கட்டாயம் இல்லை. குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்கள் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும் என்கிற கட்டுப்பாடுகளும் இல்லை. இந்த கிரகணம் தென் அமெரிக்காவிலும் வட அமெரிக்காவிலும் பிரான்ஸ், பின்லாந்து போன்ற நாடுகளிலும் கிரகணத்தை பார்க்க முடியும். நம் இந்திய வான்வெளியில் நிலா சிகப்பு நிறத்தில் காட்சியளிக்கும் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.